சுவாமி வந்தேனே என்ன பாருங்க, கட்டிய கால வருவாய சொல்ல போறீங்க. அகேனி சாரம் போடுங்க, கட்டிய கால அழகான ஆட ஓடுங்க. அகேனி சாரம் போடுங்க, கட்டிய கால அழகான ஆட ஓடுங்க.
கீழே சைஸ்
கொஞ்சி கொஞ்சி
தள்ளு.
அவ்வளோதான்.
ஒன்றுமா தள்ளு.
நான் ரொம்ப அப்படி வெளியே போயிடாது. இப்படி தானே வந்து ஆடுவாங்க.
பொட்டிக்காரன் தெரியலையா?
தெரியாரு என்ன
லைவா?
ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல சேனலில் போட்டுருவாங்க.
ஆட்டம் பார்க்க வந்திருக்கோம் அனைவருக்கு வணக்கம். அமைதியாக அமர்ந்து கேட்டால் எங்க கதை வணக்கம். ஆட்டம் பார்க்க வந்திருக்கோம் அனைவருக்கு வணக்கம். அமைதியாக அமர்ந்து கேட்டால் எங்க கதை வணக்கம். எத்தனையோ நடிகர் வந்து ஆடி பாராட்டும். எத்தனையோ நடிகர் வந்து ஆடி பாராட்டும். ஆளுக்கு எங்களுக்கு ஓட்ட ஓட்டமாக போடி கூட்டல போடாதீங்க. ஓட்ட ஓட்டமாக போடி கூட்டல போடாதீங்க. கூட்டல போட்டுக்கிட்டு நகை நட்டு கொலைக்காதீங்க. சைலண்ட் சைலண்ட்,
யாரும் பேசாதீங்க.
பேசாதீங்க.
இந்த அருமை பெருமைக்குரிய
சபையிலே
பருத்த கிராமம் சினிமா பேட்டை.
கிராமம் சின்னம்மா பேட்டை.
என்ன?
சினிமா பேட்டைன்ற.
சினிமா பேட்டைன்னு சொல்லிட்டேன்.
ஏய், சின்னம்மா பேட்டை.
ஆ. சேவர் எங்க போகாது, உக்காரக்கா.
அம்மா, பேசுங்க, வாய் மூணு பேசுமா.
அருமை பெருமைக்குரிய சின்னம்மா பேட்டை கிராமம்.
ஏய், பேட்டை கிராமம்.
இந்த கிராமத்தில் அருமை பெருமையோடு தலைவர் வார்டு நம்பர்
கிராமத்திலே ஆமா. ஏ வார்டு நம்பரா?
ஏய், என்ன நம்பர்ரா? நான் ஓபன் பண்ணேன்.
ஏய், ward number.
ஏய், Ward number.
என்னது?
Ward number.
ஆ, councillor மகளிர் குழு தலைவர்.
ஆ councillor. மகளிர் குழு தலைவர்.
குழு தலைவர்.
ஆ.
இந்த ஊரு பிரதானக்காரர் வாலிப சிங்கங்கள் வருங்கால மகளிர் கூட்டங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து
பிரச்சாரக்காரர். வாலிப சிங்கங்கள். கூட்டங்கள். சேர்ந்து
விநாயகர் பிறந்த நாள் விழா.
அடே ஆப்பிள் பட்டேவா?
ஏய் ஏய், உனக்கு பிறந்த நாளா?
ஆப்பிள் பர்த்டேவா?
உனக்கு பிறந்த நாளா? கை கொடு, கை கொடு. Happy birthday.
வா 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 வா.
இல்ல, விநாயகருக்கு பிறந்த நாள், அது உனக்கு ஹாப்பி பர்த்டே.
எனக்கு ஆப்பிள் பட்டே.
ஆமா ஆமா, நாலு கோக்கடை முடிக்கிற.
அப்படி அருமை பெருமையாடு விநாயகர் சதுர்த்தி.
ஆமா. ஆ சதுர்த்தி.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இன்றைய இரவு கண்விழிக்க வேண்டும் என்று, என்னது?
முன்னிட்டு வேண்டும் என்று, கண்விழிக்க வேண்டும் என்று, ஆமா,
வேண்டும் என்று நாங்கள் இருக்கும் இடம் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம் பெரிய களக்காட்டூர் கிராமம்.
இருக்கும் இடம் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம் அடே அடே, அடே, பக்கத்தாங்கிறீங்களா? பெரிய கலாட்டூரா? அடே அடே அப்பா.
அப்படி இருந்தாலும் கம்பெனி பெயர் ஸ்ரீ மந்தோலம்மன் கட்டை கூத்து குழுவு.
இருந்தாலும் கம்பெனி பெயர் ஸ்ரீ மந்தாரம்மன் கட்டை கூத்துக்குழு.
இந்த குழுவே ஆசிரியர்
ஏ ஆசிரியர்
திருவள்ளாங்காடை சேர்ந்து நன்மணி விருது பெற்றவர் மாது ஐயா அவர்கள்.
திருவிழாங்காடு சேர்ந்து ஆமா மாதவன் ஐயா அவர்கள்.
முதுவூரை சேர்ந்த மணி ஐயா அவர்கள்.
முதுகுரை சேர்ந்த மணி ஐயா அவர்கள்.
ரங்காபுரத்தை சேர்ந்த மூர்த்தி ஐயா அவர்கள்.
ரங்காபுரத்தை சேர்ந்த மூர்த்தி ஐயா அவர்கள்.
சினிமா பேட்டையை சேர்ந்த
சின்னமாப்பேட்டை சேர்ந்த
வரதராஜ ஐயா அவர்கள்.
வரதராஜ ஐயா அவர்கள். கம்பெனி துரோகிகள் யாரு?
கம்பெனி உரிமையாளர் மோசூரை சேர்ந்து சாரதி ஐயா அவர்கள்.
ஏய், ஓசூரை சேர்ந்த சாரதி ஐயா அவர்கள்.
திருவலங்காடு அடுத்து சினிமா பேட்டை சேர்ந்து
அடுத்து ஏய், எனக்கு சினிமா
ஏய்
ரயில் நிலையம், ரயில் நிலையம்.
தெளிவா தெளிவா சொல்லு. செக்காத.
அருகமையே சின்னம்மாப்பேட்டை இளங்கோ ஐயா அவர்கள், இளங்கோவன்
சினிமாப்பேட்டை இளங்கோவன் ஐயா அவர்கள் ஆமா, கம்பெனி நாடகம்
என்னவர் குழுவால் நடத்தக்கூடிய நாடகம் பாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய,
பாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய,
பாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய
பாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய,
அங்கே இருக்குது, எங்க இருக்குது?
அட மகன்.
கேட்காத. பாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய
பாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய
பப்பரவாகன சந்தை,
கருப்பு
பப்பரவான சந்தை.
பப்பரமான சண்டை.
கூத்திலே எவ்வித குறைகள் இருப்பினும் தங்கள் குழந்தைகள் தவறு செய்தால் எத்தன்மை போல் மன்னிப்பிரோ அத்தன்மை போலவே என்னையும் பின்வர நடிகரோ மன்னிக்குமாறு தாய்முடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இக்கூத்திலே குறை இருந்தாலும் தவறு செய்தால் எப்படி எப்படி எட்டு எட்டு உதப்பீங்களோ தன்மை போலவே என்னையோ பின்னர் நல்லையோ வீட்டுல இருந்து போய் சம்பளம் குத்து குத்துங்கோ.
என்ன சொன்ன?
இல்ல என்னையோ பின்வர நடிகரையோ அனைவரும் கூட்டமா வீட்டுல கும்மா குத்து குத்துங்கோன்னு சொல்றேன்.
ஆ ஆ ஆ அதுக்கு அவந்திரா.
கூத்தாடி போவா
அப்படியே மன்னித்து அருளுமாறு மிக தாய்முடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
அப்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆனாலும் அருமை பெருமையோடு இந்த சின்னம்மா பேட்டையில் வயிறார சாப்பாடு போட்டாங்க.
ஆமா, அருமையா போட்டாங்க சாப்பாடு, சாம்பார், சாம்பார் ஒன்றுமில்லை, வத்த குழம்பு, சாம்பார், ரசம், அப்பளம், பொரியல், வடை, பாயசம், கேசரி எல்லாம் வச்சாங்க.
நேது குறை ஒன்றுமில்லை. நேது குறையே ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வாழைப்பழம் கூட வச்சாங்க.
வாழைப்பழம் அனைத்தும் சாப்பிட்டியா?
அருமையா சாப்பிட்டேன்.
குறை ஒன்றுமில்லை.
இல்ல இல்ல, ஏ
ஆனாலும் சாப்பாடு போட்டு சும்மா தூங்க முடியுமா?
சும்மா தூக்கக்கூடாது.
வேலை இல்லாம இருக்கக்கூடாது.
ஆமா,
இல்லைன்னா மனைவி வீட்டுல சேர்க்க மாட்டாங்க.
எட்டு வாய்ப்பா மூஞ்சி மேல காத்துப்பா.
60 அடி குள்ளம், 5 அடி உயரம்.
60 அடிக்குள்ள 5 அடி உயரம் தெரிகிறது.
யாரோ வருவது போல் தெரிகிறது. யாருன்னு பார்ப்போம்.
வா உள்ள வா. வா போடு மாமா. என்ன மாமா நம்ம கம்பெனி யார் நம்ம கேட்கறது?
விநாயகனே விநாயகனே பவனே குணாநிதியே குருவே சரணம். குணாநிதியே குருவே சரணம். குறைகள் அகல இதுவே தருணம். குறைகள் அகல இதுவே தருணம். விநாயகனே வினை தீர்ப்பவனே. உமாபதியே உலகம் என்றார். உமாபதியே உலகம் என்றார். ஒரு தூண்டிலே வளமும் வந்தார். ஒரு தூண்டிலே வளமும் வந்தார். ஜனநாயகனே மங்கடியை வென்றார். ஜனநாயகனே மங்கடியை வென்றார். வடிவேலவனில் கருத்து நின்றார். வடிவேலவனில் கருத்து நின்றார். விநாயகனே வினை தீர்ப்பவனே. வணக்கம். பேரன்புமிக்க பெரியோர்களுக்கும் தாய் தந்தைமார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் வாலிப நண்பர்களுக்கும் வருங்கால சிங்கங்களுக்கும் எங்களுடைய ஸ்ரீ மந்தைவெளி அம்மன் நாடக கட்டைக்கூத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம். எப்படி என்றால் இன்றைய தினம் அதாவது முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய மும்மூர்த்திகளுக்கே தலைவனாக விளங்கக்கூடிய எம்பெருமான் விநாயகமூர்த்தியினுடைய பிறந்த நாள் விழா. இந்த விழாவை இந்த கிராமத்திலே நல்ல முறையிலே சீரும் சிறப்புமாக செய்து முடித்து இந்த மந்தவெளி கட்டைக்கூத்து நாடகமன்றத்தில் அழைத்து வந்து அதாவது பப்பரவாகனன் சண்டை அல்லது தர்மர் அஸ்வமேத யாகம், பப்பரவாகனன் சண்டை அல்லது தர்மர் அஸ்வமேத யாகம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை விட்டிருக்கின்றார்கள். இந்த நாடகத்திலே எத்தனையோ குறைகள் இருக்கலாம். ஏனென்றால் கலை வளர்ந்த கிராமம் இந்த கிராமம். நம்முடைய வரதராஜ ஐயா அவர்கள் ஒரு 20, அதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன், அப்புறமா வரல, கூப்பிடல அவர் என்ன இந்த இடத்திலே இட்டு வந்து என்னை அழைத்து நாடகத்தை நடத்தி சொல்லியிருக்கிறார். அப்பேற்பட்ட கலைஞர்களெல்லாம் நிறைந்த பூமி இந்த பூமி. அப்படி இருக்கும்போது இந்த சிறுவர்கள் நடத்தக்கூடிய நாடகத்திலே எத்தனையோ தவறுகள் இருக்கலாம். இருந்தாலும் தங்களுடைய கிரகத்திலே குழந்தைகள் தவறு செய்தால் எத்தன்மை போல் மன்னிக்கின்றீர்களோ அத்தன்மை போல் எங்கள் அனைவர்களையும் மன்னித்தருளுமாறு கரங்கூப்பி சிறந்தாண்டு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம். எங்களுடைய நாடகத்திலே நவரசம் என்பது 9, அதில் 8 பொருந்திருக்கிறது. ஓர் விகடரசம் தேவை. அதோ யாரோ வருகிறான், எதிர் சென்று பார்க்கலாம்.
யோ! நாயா திருட போய்க்கிற மாதிரி மூச்சுன்னு வர?
யார் நானா?
ஆ, நானா வந்து மோதிரத்துக்கு வரியே?
அடா பாவிங்களே. டேய், டேய், எதிரில் வர்ற ஆளு கூட தெரியாதே, நீ வந்து நேரா முட்டா குத்தி வச்சுக்கின்னு வர்ற என்ன?
நான் ஆ, நீ பார்த்து வர தானாயா பணம் மருமே என்ன?
இந்த பனை மரம் தான்டா பார்த்து வரல, நீயாவது ஒதுங்கி போக வேண்டியதாடா, ஒதுங்கி மரமே.
ஆ,
ஏய், ரெண்டு மரம் வந்து மரம்.
அதேதான்.
உன் கண்ணு சூத்துலையா வச்சுன்னு வர?
டேய், இது ரெண்டு மரம் முட்டா பல்லு கைக்கும்.
பொதுவான மரம்.
எப்படிடா ரெண்டு மரம் உதவாதுன்ற? பனை மரம் வந்து பாரு, அது உனக்கு ஊதாது இருந்தா ஊதும். பனை மரம் பாரு, பனை மரம் ஓலை உதவும், வீடு கட்டலாம்.
ஏய், ஓலை உதவும். ஆமா.
என்ன அதனுடைய மட்டையை கீச்சா நாராகும், அதுவும் வீடு கட்டலாம்.
நாராவும். ஆமா.
என்ன பனங்காய் காய்ச்சினா பனங்காய் சாப்பிடலாம், அதுவே முத்தி போய் பழுத்தா பழத்தை சாப்பிடலாம்.
ஆ. ஆமா. ஆமா, பழம்பழம்.
என்ன ஆமா, அந்த பனை மரத்தையே வெட்டி வச்சுனா வீடு கட்டலாம்.
ஆ. வீடு கட்டலாம்.
அதை போய் உதவாதுன்னு சொல்றேன். உதய மரம், நான் பனை மரம்டா, நீ உதய மரம்.
இரு இரு. ஆ.
அந்த உதய மரம் தான் ஒண்ணுத்துக்கும் உதவாது.
ஒண்ணு தோணாது.
ஆமா, ரெண்டுமே உதவாது.
ஐயோ, இல்ல, அது கூட நல்லா சொன்னாவா விட்டுக்கோ.
நீ புரிய என்ன என்னவா எது புட்டுக்குதா?
அண்ணா, வீடு கட்டினா ஓலை மக்கி போயிடா, கீசிடா.
இருந்தாலும் உதவுதா இல்லையா?
ஓதுவது. ஆமா
இந்த உதவி மரம் அது கூட உதவாதே, ஒண்ணுத்துக்கும் உதவாது அந்த உதவி மரம்.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
சரி, எதிரில் வர ஆளு கூட தெரியாம.
ஆ.